கோலிவுட்டில் முன்னணி நடிகர்களில் முக்கியமானவராக வலம் வருபவர் தான் நடிகர் சூர்யா. அவரோட நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படங்கள் தான் விக்ரம், ராக்கெட்ரி. இந்த ரெண்டு படங்கள்லையுமே கேமியோ ரோலில் வந்திருப்பார். கேமியோ ரோலில் வந்தாலும் விக்ரம் படத்தில் கடைசி ஒரு சில நிமிடங்களில் ரோலக்ஸ் கெட்டப்பில் நடித்து செமையாக கலக்கியிருப்பார். அதன் தொடர்ச்சியாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரோலக்ஸ் கேரக்டருக்கு ஒரு தனி படமே உருவாக போகுது. இது ஒரு புறம் இருக்க, இப்போ சூர்யா நடிப்பில் கங்குவா படத்தோட ஷூட்டிங் முழுமையாக முடிஞ்சிருக்கு. சிறுத்தை சிவா இயக்குற இந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் மற்றும் யூவி கிரியேஷன்ஸ் நிறுவனம் தான் இணைஞ்சு தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் பிரபல பாலிவுட் நடிகை திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, கிங்ஸ்லி, ஆனந்த்ராஜ் உள்ளிட்ட பலரும் நடிக்க இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறாரு. இந்த படம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதையையும் இப்போதைய காலத்துக்கு ஏத்தாப்புல நடக்கிற கதையையும் மையப்படுத்தி உருவாகியிருக்கு. இந்த படம் ஒரு பீரியட் ஜானரில் ஹிஸ்டாரிக்கல் படமாக உருவாகிட்டு இருக்கிறதால இந்த படத்துக்கான ஷூட்டிங்கும் பல அடர்ந்த காடுகளில் வச்சு ஹாலிவுட் தரத்துக்கு இணையாக எடுத்திருக்காங்க. இந்த படம் பல நூறு வருஷத்துக்கு முந்தைய வரலாற்றை சித்தரிக்கிற விதமாக உருவாகிற நிலையில் இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ போஸ்டர்லாம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் தெறிக்க விட்டுச்சு. இந்த படத்தில் நடிகர் சூர்யா பத்து விதமான கெட்டப்பில் நடிச்சிருக்காருன்னு கூறப்படுது. சமீபத்தில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கும் முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் வேகமாக நடந்துட்டு வருது. கங்குவா படத்தை சர்வதேச அளவில் ரிலீஸ் செய்ய இருக்கிறதால முக்கியமான படங்களோட ரிலீஸ் தேதியெல்லாம் எப்போ இருக்குங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா தான் கங்குவா ரிலீஸ் தேதியை படக்குழு முடிவு பண்ண இருக்கிறதா ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இருந்தாலும் கங்குவா படம் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதாவும் கூறப்படுது. இந்நிலையில ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிஞ்ச நிலையில இந்த படத்தோட அவுட்டை நடிகர் சூர்யா பார்த்திருக்காரு. அதை பார்த்ததும் நடிகர் சூர்யாவுக்கு படம் தான் நினைச்ச மாதிரி வந்ததால ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கிறதா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. சூர்யா இந்த படத்தை பார்த்து அவருக்கு திருப்தியா இருந்துச்சுன்னு சொன்னதை பார்க்கும்போது ரசிகர்களான நமக்கு சந்தோஷமா இருந்தாலும் ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டா படம் உருவாகிருக்கிறதால அதுலயும் நடிகர் சூர்யாவோட கெட்டப்பு, படத்தோட பேக்ட்ராப்னு எல்லாமே ஹாலிவுட் தரத்துக்கு இணையா இருக்கிறதால எப்படா படத்தை பார்க்க போறோங்கிற எதிர்பார்ப்பும் நமக்குள்ள அதிகரிச்சுட்டு வருதுன்னு தான் சொல்லணும். அதனால கண்டிப்பா படம் வேற லெவல் மாசா இருக்க போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.